வணக்கம். முன்ஜென்ம வினை, அந்த வினைகளுடைய அனுபவம், அதை அனுபவித்தே தீரணுங்கிற நோக்கம், இந்த பிறப்பில் பாவங்கள் செய்யாதிருப்பது, இதையெல்லாம் பற்றி என்னுடைய நண்பர் சொல்வாக்கு ஜோதிடர் ஜெயம் சரவணன் என்னென்ன சொல்கிறாருன்னு பாருங்களேன். விதியை மதியால் வெல்ல முடியாது, ஆனால் வீரியத்தை குறைக்க முடியும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அப்படின்னா விதி என்கிறது என்ன? முன்ஜென்ம வினை, அந்த வினைகளை அனுபவிக்கிறதும், இந்த பிறப்பில் இனி பாவங்கள் எதுவும் செய்யாமல் புண்ணியங்களை செய்கிறதும், பிறப்பற்ற மோட்சம் அப்படிங்கிற நிலையை அடைவதும் தான் நம்ம பிறப்பினுடைய ஒரு நோக்கமாகவே இருந்துட்டு வருது. இப்படி நாம் பிறக்க, அதாவது நம்மளுடைய பெற்றோருக்கு நாம் பிறக்க யார் காரணம்? சூரியனா? இல்லை, அவர் ஆன்மா அப்படிங்கிற ஒரு உயிர் புள்ளி. சந்திரனா? இல்லை, அவர் நம் மனம் மற்றும் உடல். செவ்வாயா? இல்லை, அவர் நம் உடலுடைய இரத்தம். புதனா? இல்லை, அவர் நம் அறிவு மற்றும் மேலே இருக்கிற தோல் பகுதி. வியாழனா? அதாவது குரு பகவானா? இல்லை, அவர் புத்திரபாகியம் உண்டு என்கிற அருளை புரிபவர் மற்றும் நம் மூளை. சுக்கிரனா? அவரும் இல்லை, அவர் உடலின் உள்ளே சுரப்பிகள் மற்றும் சுக்கிலம் சுரோனிதம். அப்படின்னா சனி பகவானா? அந்த சனி பகவானும் இல்லை. அவர் நம் முன்ஜென்ம வினைகளின் அடிப்படையில் இந்த ஜென்மத்தில் நாம் என்ன அனுபவிக்கணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிற ஒரு கணக்கு பிள்ளை, ஒரு நீதிபதி மற்றும் நம் உடலில் உள்ள இயங்கு மூட்டுகளுக்கானவர். அப்படின்னா நாம் பிறக்க யார் தான் காரணம்? எல்லாத்தையும் சொல்லியாச்சு. அப்போ யார் காரணமாக இருக்க முடியும்? ராகுவும் கேதுவும் தான் காரணம். குழந்தை பிறக்கிறதுக்கு காதல் மட்டும் போதாது, காமமும் வேண்டும். அந்த காமத்தோட அடிப்படை ஆண் மற்றும் பெண் ஜனன உறுப்புகள். இந்த உறுப்புகளில் பெண்ணின் உறுப்பு ராகுவாகும், ஆணுடைய உறுப்பு கேதுவாகும். இந்த ரெண்டும் இணையும் போது தான் உயிர் அப்படிங்கிற ஜனனம் அப்படிங்கிற பிறப்பு ஏற்படுது. இந்த இணைவுக்கு பின் தான் மேலே குறிப்பிட்ட மற்ற கிரகங்களுடைய உடல் வடிவம் அப்படிங்கிறதே உண்டாகுதுன்றது தான் முக்கியம். இப்போ நமக்கு தெரிஞ்சிருக்கும் பிறப்புங்கிறது யாரால ஏற்படுது? ராகு கேதுவால ஏற்படுது. சரி, இந்த உலகினுடைய அத்தனை ஆசை, பேராசை, இன்பம், இந்த இச்சைகளால் உண்டாகிற துன்பம், துயரம், விரக்தின்னு அனைத்துமே ராகு கேது அப்படிங்கிற இரண்டு பாம்புகளால் செய்யப்படுகிற விளையாட்டுகள் தான்.
எனவே இந்திரியம் அடக்கியவன் இந்திரலோகம் செல்லலாம் அப்படின்னு ஒரு வார்த்தையை முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. கற்பொழுக்கம் கடவுளாகவே ஆகலாம் அப்படின்னு ஒழுக்கம் குறித்து இங்கே போதிக்கப்பட்டிருக்கு. இப்படி பல சுக போகங்களுக்கு சோகங்களுக்கு காரணமான ராகு கேது உருவான கதையை முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும். உருவான கதைனா ஆமாம், அவர்கள் பிறக்கும்போது ஒரே உடல் ஒரே உயிர் மாதிரி தான் பிறந்தாங்க. பின்னாளில் இரண்டு உடல் இரண்டு உயிர் என்று பிரிக்கப்பட்டார்கள். சப்த ரிஷிகளில் ஒருத்தரான மரீஷியின் புதல்வர் காஷ்யபர் மகரிஷி. இவருக்கு பதிமூணு மனைவிகள். இவர்களில் அதிதிக்கு பிறந்தவர் தான் சூரிய பகவான். இந்திரன் முதலான தேவர்களுக்கும் இவர்கள்தான் பெற்றோர். அதிதியோட சகோதரி திதிக்கும் காசியபருக்கும் பிறந்தவர்கள் அசுரர்கள். அந்த அசுரர்களில் ஒருவர் தான் சுபர்பானு, சுவர்பானு இப்படின்னெல்லாம் சொல்லப்படுது. இந்த சுவர்பானு தான் ராகு கேது என்று ஆனார்கள். அவர்கள் எப்படி ராகு கேது ஆனார்கள் அப்படிங்கிறத அது ஒரு விரிவான ஒரு விஷயம், அதை தனியாக இன்னொரு தடவை பார்க்கலாம். ஆனால் அதே சமயத்தில் ஒரு மனிதன், ஒரு குழந்தை இங்கு கருவாகிறதற்கும் ஜனிப்பதற்கும் ராகு கேதுவினுடைய விளையாட்டுகள் தான் காரணம். ராகு கேது இல்லாமல் ஒரு குழந்தை பிறப்பு என்பதே இல்லை என்பதுதான் நிதர்சனம் என்கிறார் சொல்வாக்கு ஜோதிடர் ஜெயம் சரவணன்.